சச்சினை ஒரே அடி அடிக்க போறாரு. சிக்ஸர் தான். தள்ளிக்கங்க, ஒல்லி விடுங்க, ஒல்லி விடுங்க. நேரா வர்றாரு. பிடிச்சுக்கப்பா. நான் பேசுறதுக்கு என்ன அடிக்க வரேன்? அடிக்க சிக்ஸர் அடிக்கலான்னா இனி என்ன அடிச்சிருவ போல இருக்க. இருக்காருப்பா. சிங்கம் களை இறங்கிருச்சு. உனக்கு யார் மேல கோபமா? ஒரே அடி தள்ளிக்க. நேரா நிப்பாட்டுப்பா. ஏ எப்ப நிக்க போது நேரா நிப்பாட்டுப்பா. காலை காலை சரியா வைங்க. ஆ ஆ ரைட்டு வா. ரைட்டு, ஓரத்துல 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 வாங்க. தள்ளிக்கங்க, ஓரத்துல வந்துருங்க. ஓரத்துல ஓரத்துல
ஆ அவனே அதை இன்னும் நீங்க மறக்கலடா பாவியலா.
ஓரம் ஓரம். ஆ புடிச்சுக்க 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 புடிச்சுக்க. நீ யா நேரா ஏன்ட்டு தான் வருவேன்னு தெரியும். சிங்கன்னு சொன்னதுக்காண்டி அடிக்க வர்ற அதானே? சரி, அவங்க வீடு பத்தி வீட்டுக்கு போற மாதிரியே நேரா வந்துருவாரு. டம்முன்னு ஒரே அடிதான். நேரா நேரா நிறுத்துப்பா. தள்ளிக்கவா. சின்ன பசங்க ஓரத்துல வந்துருங்க. வருங்க போட ஒரு அடி போ போட்டா முடிஞ்சிரா முடிஞ்சிரா புறா. ஏன் ஒரே ஸ்பீடு தான்டா. சிறுத்தை செம்ம ஸ்பீடு. அவ்வளவுதான், அவரை நிறுத்த முடியாது. நேரா நேரா. ஆ ஓ ரெடி ரெடி. ஒதுங்க ஒதுங்க, எல்லாரும் ஒதுங்கிங்க. தம்பி வாப்பா. ஆ டேய் நேரா நிறுத்தி விடுங்கப்பா அவனை. என்னப்பா நீங்க? ஆ காலு காலு காலை நேரா வச்சுடுப்பா. இந்த கட்டுன உடனே எங்கிட்டா சும்மா என்ன தருது? ஆ ரைட்டுப்பா வாப்பா. நீ ஏப்பா திரும்புற? நேரா நில்லுப்பா. வாப்பா. வீட்டுக்கு போறாருப்பா. புடிப்பா அவரை, புடிப்பா புடிப்பா அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுப்பா. அப்படியே எங்கப்பா போற? போப்பா. வந்தாதான் கட்ட முடியும். வீட்டுக்குள்ள போய் தான் கட்ட, வீட்டுக்குள்ள போய் கட்ட முடியாதுப்பா. ஒளிஞ்சு பயந்தவங்களெல்லாம் போய் கூட முடியாதுப்பா. திறமையான வீரர்கள் தான் தேவை. ஆ மாமா அடி மாமா, நீ தான் அடிக்க போற இன்னைக்கு. ஒரே அடி அடிச்சா ரெண்டு துண்டு போச்சு. அங்க ஏற்கனவே ஆள் இல்லை, போட்டு தள்ளு. ஆ முடிஞ்சு மாமா, அங்க ஏற்கனவே கதை முடிஞ்சு.
ஆ பாப்பா நேரா வந்துகிட்டே இரு. அடிக்கு மட்டை தொடர்ந்துரு. ஒரே அடிதான். ரெண்டா போகணும். ஒண்ணு மண்டை இல்லைன்னா பானை. பானையா மண்டையா? யாருங்க அடி? பானையா மண்டையா? தலையோட ஒரே அடி அடிச்சு போடணும். ரெண்டு துண்டா போகணும். ஒரே அடி ரெண்டு துண்டே புடிச்சுக்கா புடிச்சுக்கா. பாரியா பாதி தூரம் வந்துட்டாயா முக்கா. அமிதாப் மாமா கோவம் வந்துருச்சு, நீ அடிக்க போறாரு. அமிதாப் மாமா ஒரே அடிதான். மாமா கோவம் வந்துருச்சு. ஒவ்வொருத்தரும் தலை தெறிக்கும் பாருப்பா. அமிதாப் மாமா கோவம் வரப்போகுது வரப்போகுது. ஒரே அடிதான். ரெண்டு துண்டு, ரெண்டு ரெண்டு, ஒரே அடி, ரெண்டு துண்டு.
ஐயோ,
மாமா அடிக்க போறாரு, மாமா அடிக்க போறாரு. யாரும் சத்தம் போடாங்க, சத்தம் போடாங்க, சத்தம் போடாங்க, சத்தம் போடக்கூடாது. ஒரே அடிதான். சத்தம் போடாங்க, சத்தம் போடக்கூடாது, யாரும் சத்தம் போடக்கூடாது. ஒரே அடிதான்.
One step.
சத்தம் போடாங்க, சத்தம் போடாதீங்க, சத்தம் போடக்கூடாது. Out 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 out. வெளியே போயிட்டே இருக்காருப்பா. போட தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்காரு அவரு. மாமா பானைக்கு மேல, உங்க மண்டைக்கு மேல இருக்கு மாமா பானை. மண்டைக்கு மேல கொண்டைய வரண்டே மாமா.
ஏன் எண்ணிட்டு வராரு.
குமார் குமார் குமார்.
சுத்துறப்ப கால் வந்து நேரா இப்படி வச்சு விடணும். அவங்க இப்படி வச்சிருக்காங்கல்ல, நம்ம இப்படி நடப்போம். அதுல
ஏய் மைக்கு குமார், மைக்கு குமார், மைக்கு குமார் வராரு. மைக்கு குமார் வராரு. மைக்கு குமார் வராரு. அவர் முதல் எண்ணிட்டாரியா இடத்த. ஆ ஐயா யாரும் சொல்லக்கூடாது. முத்து பாஞ்சு சொல்லிடக்கூடாதுப்பா.
ஐயா மேடு.
தம்பி தம்பி அடிக்க போறாரு, குமார் தம்பி அடிக்க போறாரு. இது நீ எண்ணிட்டு போன எங்க கேக்குற? ஆ இல்ல கோட்டை எண்ணிட்டு போனியே. ஆ ஏய் ஏய் தள்ளி தள்ளிங்கப்பா தள்ளிங்கப்பா. ஆ அதே அப்பா.
நீள குச்சி கொடுக்குங்க, இது பத்தாது.
ஏய் தள்ளி தள்ளிக்க விஸ்வா, தள்ளிக்க தள்ளிக்க.
ஏன்னா குச்சியை நீளமா கொடுத்துருக்கு. எதுக்கு கஷ்டமான வேலை உங்களுக்கு? ஆமா.
ஏய் சும்மா இருக்க மாட்டீங்களா?
அது ஒண்ணும் இல்ல, ஈரமா இருக்கு.
ஆ அடே அப்பா அடிக்க முத்தே முத்தே சும்மா இரு முத்தே. அடிக்க போறார் குமார் தம்பி, அடிக்க போறார். ஆ ஏய் சும்மா இருக்க மாட்டீங்களா? யாரும் சிரிக்காதீங்க, வாயை பொத்திக்கங்க. சிரிச்சு வாய வாயை பொத்திங்க, வாயை பொத்துங்க, சிரிக்காதீங்க. சிரிச்சா சிக்னல். ஆமா சிரிக்காதீங்க. ஏய்
ஐயோ, எண்ணிட்டு கரெக்டா வந்திருக்கு.
கையை சுடுகாட்டுல, கையை சுடுகாட்டுறாரு. ஏய் சும்மா தள்ளி போங்க, தள்ளி போங்க. ஆ வாங்க வாங்க வாங்க, வெளியே போயிடலாம்.
ஏய் ஏய் என்னென்ன அதெல்லாம் சரி, ரைட்ல
போச்சாரியா?
வருண பகவானே.
திரும்ப மழை வந்துச்சுப்பா. ஐயா மழையா மண்பானையான அடிக்க விடாம வந்து கொண்டிருக்கிறார் அடைமலையம் மதன்குமார். அடிச்சு மண்டை உடஞ்ச யாருக்கும் பதில் கேள்வி இல்லப்பா. அடிச்சாங்கன்னா மண்டை உடையணுமையா. ஒரே அடிதாயா, ஒரே அடி. லவக்குன்னு அந்த கூரை வீட்டுக்குள்ள போயிட்டீங்க, அடிச்சு உடச்சிருவீங்க, அவ்வளவுதான். உதயகுமார் தலை இறங்குறாரு. உதயகுமார் அடுத்தபடியாக உதயகுமார் நல்லா இறங்கியிருக்காரு. வலையெல்லாம் அவருக்கு வந்து சாதாரண அடிப்பாரு பாரு. இப்ப எல்லாம் ஒதுங்கிக்கங்க, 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 ஒதுங்கிக்கங்க. யாரும் பேசாதீங்க, எல்லாம் ஒதுங்கிக்கங்க. சத்தம் போடாதீங்க, சத்தம் போடக்கூடாது, சத்தம் போடாதீங்க.
இன்னும் நல்லா இருக்கு.
பேசாதீங்கப்பா, பேசாதீங்க. இடையில பேசக்கூடாது, இடையில பேசக்கூடாது, சும்மா சொல்லக்கூடாது.
ஏய், இன்னும்.
ஒரே இல்ல, அதான அடிச்சாப்ல, அடிச்சாப்ல. கண்ணா வச்சு, கண்ணா வச்சு, அவர் தான் வேஸ்ட், வேஸ்டியா கண்டுக்கிறா, வேஸ்டியா கண்டுக்கிறா. சரியா ரெண்டு ஸ்டெப் வச்சிருந்தா அடிச்சிருப்பையா. ரெண்டே ஸ்டெப்பு, ரெண்டு ஸ்டெப்பு. முத்துக்குமார் வராரு, முத்துக்குமார் வராரு. நேரா அவர் வீட்டுல இருந்து கிளீனா நேரா வருவாரு. ஒதுங்கிக்கங்க, ஒதுங்கிக்கங்க.
ஐயோ.
சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க.
அவர் கரையம் தூக்குறாரு, கரையை தூக்கிட்டு வராருப்பா. அப்படியே குலுக்காம வர்றாரு பாரு. நேரா கரையை கேணிதான். ஒதுங்க ஒதுங்க. எல்லைக்கு போக வரைக்கும் கம்ப கீழே போட மாட்டாரு, இறுக்கி பிடிச்சிருப்பாரு பாரு. எல்லையை தொட வரைக்கும் அவர் கம்ப கீழே விட மாட்டாருப்பா. இறுக்கி பிடிச்ச ஒரே அடி. சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, சத்தம் போட்டாங்க. ஒதுங்க ஒதுங்க, வேகம் பயங்கர ஸ்பீடு. ஓகே சந்தோஷம், இவ்வளவு வேகமா வருவார் தெரியாது. அடடடடா, தெறிக்க போகுது பாப்பா. சத்தம் சத்தம். போடுறாரியா, அவ்வளவுதானே. உடஞ்சிரா உடஞ்சிரா உடஞ்சிரா. சந்தோஷம் அடிச்சாரியா. One two three go. கூட யாரும் போகணும், கூட யாரும் போகாதீங்க. ஆ அவ்வளவுதான். அடு குடி முடி எடு அடி அடி அடிச்சுக்க. அமைதியா இருங்கப்பா. பேசாதீங்க, சத்தம் போடாதீங்க,
கிஷோர் தள்ளி வாடா.
சத்தம் போடாதீங்க, சிக்னல் கொடுக்காதீங்க. ஏய் அமைதியா இருங்க. போடுறாரு, போட வர போட்டு மண்டை திறந்து விடு.
ஆ ஆ ரைட்டு. சரி, அடுத்தது அவ்வளோதான், முடிஞ்சு. போட்டுரு, அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
ஆஹா.
அதான் பெரிய குச்சியா. ஆமா, சொல்றா சொல்றா, ஓ ஒதுக்கலாம் ஒதுக்கலாம். அமைதியா இருங்க. சரி, ஐயப்பன் கோயில் போறாங்க, அவனை பிடிக்கப்பா. ஐயப்பன் கோயில் போயிட்டு இருக்கேன். ஆ ஒதுங்க ஒதுங்கப்பா, தம்பி ஒதுங்கிக்கங்க. சரி, பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. ஆ ஆ சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, அமைதியா இருங்க. அமைதி அமைதி அமைதி. கத்தக்கூடாது, யாரும் கத்தக்கூடாது. கத்தாதீங்க. வேட்டி எடுத்துருப்பா, வேட்டி எடுத்துருப்பா, வந்துட்டா ஆட்டோ வேட்டி எடுத்துருப்பா. அடிச்சார் வேட்டி, வேட்டியை கொடு, வேட்டியை கொடு. ஆ super super.
நீரோட்டம் பார்த்துட்டு இருக்காரு. சுத்தம் இப்பதான் நீரோட்டம் பார்க்குறாரு. சுத்தம் சுத்தம் போகுது இப்போ கம்பு. நீரோட்டம் தான், நீரோட்டம் பார்க்குறாரு.
ஏய் கரெக்டா சரி.
ஏய் ஏய் ஆ ஆ அவுட்டுப்பா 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 குடிப்பா.
ஏ கிஷோரு அமைதியா இரு.
ஏய், வந்துட்டா பின்னால போக கூடாது மாப்பிள, கரெக்டா இருக்கணும்.
சத்தம் போடாதீங்க,
ஆமா, போயிட்டு போயிட்டு வந்துட்டு கூடாது.
சத்தம் போடாதீங்க, மண்டையை காட்டாதீங்க,
நீங்க தான்
அமைதியா இருங்க.
யார் சொன்னது?
மாலினிக்கா.
அமைதி அமைதி அமைதி. போட்டாரு. ஜஸ்ட் மிஸ்யா, ஜஸ்ட் மிஸ், ஜஸ்ட். கூட போறவங்க யாரும் சவுண்ட் விடாதீங்க. தலை தலை பத்திரம், தலை பத்திரம். போட்டாரா? ஜஸ்ட் மிஸ். இந்த சீட்டு கவருப்பா, சீட்டு கவரு, டேங்க் கவரு. என்னப்பா தமிழ் என்ன இது? சரிங்க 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 சரிங்க. போட்டாடாடியா. சரி சரி, அவ்வளோதான். ஒரே அடி சட்டுன்னு ஆட்டோ பிரேக் அடிச்ச மாதிரி ஒரே அடி, அவ்வளோதான் முடிஞ்சு. பேக்கு கியர் போட்டாருன்னா ஃப்ரண்ட் கியர் தூக்கிறான், ஃப்ரண்ட் கியர் தூக்குது. ஆ ஆ ஆ அப்படிதான் அப்படிதான். ஓ முடிஞ்சு முடிஞ்சு வாங்க, ஒழிச்சு விட்டீங்க.
அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க. அவ்வளோதான். மாமாக்கிட்ட வேஸ்ட்டு, மாமாவுக்கு வேஸ்ட்டு. வேஸ்ட்டை கழட்டி கொடு, மாமாட்ட கழட்டி கொடுத்துரு. மாமாவுக்கு வேஸ்ட்டு.
இந்த பாப்பா, ஏய் பேசாம இருக்க போறீங்களா? பேசாம இருங்கப்பா. கம்பெனி இருக்க போறீங்களா? ஏய் லேட்டாது, அடிக்க பாருங்க, லேட்டாது. அடுத்த அடுத்தாளு அடுத்த அடுத்தாளு அடுத்தாளு. லெஃப்ட் லெஃப்டா லெஃப்டா.
ஆ, ஜஸ்ட் மிஸ்ரா, ஜஸ்ட் மிஸ்ரா. ஆமா, அப்படியா? சரிடா, மன்னிச்சுக்கடா தம்பி. ஆ ஆ இவனை பக்கத்தில் விட்டா கூட இவன் அடிச்சு போடுவான் போட்டுருக்கான். என்னடா இந்த அடி அடிக்கிறான்? அடப்பாவி. தேங்காய் இருக்கே, உள்ள தேங்காய் இருக்கே. டேய் டேய், எட்டாவதுடா, விடுங்கடா. தேங்காய் என்ன விடுங்கடா. டேய், தேங்காய் உள்ள போற, தள்ளிக்கங்கடா. டேய், தள்ளிக்கங்கடா, தள்ளிக்கங்கடா. எடுத்து செதற்காய் விடுங்கடா. அதை அது செதற்காய் விடுப்பா கோயில்ல. ஏய், அதை கொண்டாப்பா. ஏய், தேங்காய் கொடுங்க. தேங்காய்.